பிரதமர் மோடி தலைமையில் நிதி ஆயோக் கூட்டம் கடந்த இருபத்தி நான்காம் தேதி டெல்லியில் நடைபெற்றது. இதில் கலந்து கொண்ட தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் மத்திய வரி வருவாயில் மாநிலங்களுக்கு ஐம்பது சதவிகிதம் பங்கு அளிக்க வேண்டும் என வலியுறுத்தினார். இதனைத் தொடர்ந்து பிரதமர் நரேந்திர மோடியை தனியாக நேரில் சந்தித்து தமிழகத்திற்கு தேவையான திட்டங்கள் மற்றும் வர வேண்டிய நிதிகள் குறித்து மனு அளித்தார். டாஸ்மாக் தொடர்பான அமலாக்கத்துறை ரெய்டு விவகாரத்தில் உதயநிதி ஸ்டாலினை காப்பாற்றவே முதல்வர் ஸ்டாலின் டெல்லி சென்றதாக அதிமுக உள்ளிட்ட எதிர்க்கட்சிகள் குற்றம் சாட்டின. குறிப்பாக கடந்த மூன்று ஆண்டுகளாக நிதி ஆயோக் கூட்டத்தை புறக்கணிப்பு செய்த முதல்வர் மு க ஸ்டாலின் டாஸ்மாக் ரெய்டு நடந்தவுடன் டெல்லி செல்ல வேண்டிய அவசியம் என்ன என்றும் கேள்வி எழுப்பினர். இது ஒருபுறம் இருக்க முதல்வரின் டெல்லி பயணத்தை தவெக தலைவர் விஜயும் விமர்சனம் செய்தார். டாஸ்மாக் ஊழல் விவகாரத்தில் திமுக தலைமையின் குடும்பத்துக்கு நெருக்கமானவர்கள் இடங்களில் ரெய்டு நடத்தப்பட்டது என்றும் தம் குடும்ப உறுப்பினர்களுக்கு ஆபத்து வந்துவிடுமோ என்ற அச்சத்தில் டெல்லி சென்றுள்ளதாகவும் குடும்ப சுயநலத்திற்காக பாஜகவிடம் அடைக்கலம் புகுந்துள்ளது திமுக தலைமை என்றும் குற்றம் சாட்டினார். இந்த நிலையில் செய்தியாளர்களிடம் பேசிய திமுக மாணவரணிச் செயலாளர் ராஜீவ் காந்தி, தமிழக முன்னாள் முதல்வர் ஜெயலலிதா தலைமைச் செயலகத்தை கொடநாட்டில் வைத்து ஆட்சி செய்தார். அப்போது நடிகர் விஜய் தனது தலைவா படம் ரிலீஸ் ஆகஸ்ட் வேண்டும் என்பதற்காக நான்கு நாட்கள் கொடநாடு கேட் முன்பு கைகட்டி அம்மா மன்னித்து விடுங்கள் என்று கூறி வந்தார். அப்படிப்பட்ட விஜய் முதல்வரின் டெல்லி பயணத்தை விமர்சனம் செய்கிறார். தமிழகத்தின் உரிமைகளைப் பெற முதல்வர் மு க ஸ்டாலின் திராணியோடு சட்டப்படியான உரிமைகளைப் பெறுவதற்கு நேற்று டெல்லி சென்றிருந்தார். இன்று நமக்கான உரிமை வந்துள்ளது. இது விஜய்க்கும் எடப்பாடி பழனிசாமிக்கும் புரிந்திருக்க வேண்டும். ஜெயலலிதா முன்பு சுயமரியாதையை அடகு வைத்த நடிகர் விஜய் சமூக மாற்றங்களை கொண்டு வந்த திமுக மீது புழுதிவாரி தூற்றுகிறார். திமுகவிடம் சித்தாந்தம் இருக்கிறது. எங்களை பாஜக தனது சித்தாந்த எதிரியாக பார்க்கிறது.